இங்கே ஒன்று பார்த்ததா சொல்லுங்கள்.
ஆமாம்,
அதாவது பார்த்து நான் பார்த்து கொடுத்தே ரெண்டு மாதம் தானே இருக்கும்.
ரெண்டு மாதம் இருக்கும். நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளையில கிணறு வெட்ட பிற விட்டாச்சு. வெட்டி கிணறு ஓகே ஆயிடுச்சு.
பதினஞ்சு நாள்லேயே
எல்லாம் சர்வீஸ் எல்லாம் பண்ணி சப்ளை பண்ணியாச்சு.
முதல்ல போர் தானே போட்டீங்க, நிறைய தண்ணி வந்துச்சுல்ல?
ஆமாம், தண்ணி நல்ல தண்ணி. இப்போவும் கிணறு வெட்டவும் தண்ணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு
ம், வெரி குட்.
தண்ணி. மோட்ரு அஞ்சாவது போர் மோட்ரு மாதிரி ஒரு போர்லேயே விழுது.
ரெண்டு ஆமாம், ரெண்டு தடவை வர சொன்னார்.
ம்,
முதல் தடவை அடையாளம் பண்ணி கொடுத்தது இடம் மாறிட்டுன்ட்டார்.
சரி சரி சரி.
அதனால் திரும்ப ஒரு தடவை வந்தேன். அது போர்வெலுக்கே ஓடுமே, ஏன் கிணறு வெட்டினாருன்னு கேட்க வெட்டியாச்சு.
இல்லை, கிணறு வேணும்னு வெட்டியாச்சு. ஏன்னா போர் வந்து நமக்கு தண்ணி சுற்றுதோ சுற்றலேன்ட்டு கிணறு வெட்டியாச்சு.
ம் ம் ஓகே, அவருக்கு பிரச்சனை தீர்ந்தது.
கிணறு வெட்டி நல்ல தண்ணி, சரியாவள தண்ணி.
ஒவ்வொரு விவசாயினுடைய நீராதாரம் பிரச்சனை தீர்க்கிறது தான் எனக்கு வேலை.
ஆ, அதே தான் அதே தான்.
ஆமாம், ரைட்.
நீராதாரம் உருவாக்கி கொடுக்கணும்.
ஆ, ஆமாம்.
அது இருக்குங்க, இருந்தா இல்லை அந்த அவருக்கு இங்கே இங்கே ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்தேன்,
ரெண்டு இடத்துல நீங்கள் பார்த்துருக்கு.
ம்
ஆ ஆ,
ஒன்றும் தேராதுன்ட்டேன்.
ம்.
சரியா, இங்கே ரெண்டு பேருக்கு பார்த்தேன், அவருக்கு இருக்குது இருக்குன்ட்டேன்.
சரி சரி. ம்,
இங்கே இல்லை இல்லைன்னு சொல்லியாச்சு.
சரி சரி.
நம்ம இடத்துல இப்போ இங்கே பார்க்க போனால் இருக்கா இல்லையா?
அந்த அதில் அதில் ஒரு கிணறு நல்ல கிணறு.
இல்லாத நம்ம உருவாக்க முடியாது. ஸ்கே ஸ்கேன் பண்ணுற இடத்துல தண்ணி இருக்குன்னா அடையாளம் காட்டுவேன், நீங்கள் போட்டுக்காங்க.
ஆனால் பழைய கிணறு இருந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ரைட்டு.
இதில் போர்வெல் போர்வெல் எதுவும் போடல,
எதுவுமே செய்யலை.
இன்னும் நான் இன்னும் வரல.
பைப் லைன் போடல, கிணறு இருந்து மூடி இருக்கல, அதை காமிக்க காமிச்சிருங்க.
ஆ, பழைய கிணறு இப்போ தான் நான் நான் வந்தா இருக்குல்ல அந்த பழைய
ஏன்னா நமக்கு தவறான ரிப்போர்ட் எதுவும் வந்துடக்கூடாது, காமிச்சிருங்க.
வண்டி எடுக்கவா?
வண்டி வரும் வண்டி வரும்.
இல்லையா?
வாசுதேவநல்லூர் தாருகாபுரம் பகுதி. இந்த பகுதியில் அது என்ன ஊர் சொன்னீங்க?
சங்கனாபுரி,
சங்கனாப்பேரி பகுதியில் ஒரு ஊர். அது என்ன ஏதோ ஒரு ஊர் வருமே,
ஏவம்பட்டியா, தேசியம்பட்டியா, கவுண்டம்பட்டியா, கூடநல்லூர், மலைக்கு அடிவார்,
அந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்குல்ல ஊர். இல்லை, இன்னும் இன்னொரு அடிவாரத்தில் இருக்குது.
தெம்மலையா, மலை அடி.
தென்மலையும் கிடையாது. சரி, இந்த ராமநாதபுரம் பஞ்சாயத்து அது
ஆ, அது மேட்டுப்பட்டி.
ஆமாம், இது ராய.
மேட்டுப்பட்டி, கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆ ஆ
மேட்டுப்பட்டிக்காக ஒரு போர் போட்டேன், அந்த ஊர் சப்ளைக்காக.
ம் ம் ம்
நிறைய தண்ணி, போர் போட முடியல. இப்போ ரீசெண்டாக போட்டது தான்.
ம்,
அதுக்கு பிறகு தான் இவர் செந்தில்குமாருக்கு பார்த்து கொடுத்தது.
சரி சரி.
அவர் நல்ல தண்ணி. இது வந்து உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டை காட்டுவோன்னே.
ம்,
நம்ம நீங்கள் போர்வெல் போடலை, கிணறு அங்கே தூரமாக இருக்குது, அதனுடைய எஃபெக்ட் வந்தாலும் வரும், அதை நம்ம கவனிச்சிக்கிட்டு தான். வேறு எங்கேயும் போர்வெல் எதுவும் போட்டு மூடலைல்ல?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே. இங்கே பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, அதாவது நீரோட்டம் வந்து வடக்கு தெற்கு. அது மலையடி குறிச்சி மலை தானே, அந்த மலையை பார்த்தாலே தெரியும் வடக்கு தெற்கு தான் கிடக்கும்.
ம்
நம்ம இப்போ நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு.
ம்
உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம்.
இங்கே செந்தில்குமாருக்கும் பார்த்தேன், மறுபடியும் இன்னொரு ஆளுக்கும் இங்கிட்டு பார்த்தேன். அவருக்கு ஆமாம், அவருக்கு ஆமாம் அவருக்கு வெள்ளை போர்வெல் போட பரிந்துரை செய்யலை, ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
மகேஷ்குமார் வெள்ளத்துறைக்கு பற்றில. ம் ம்
அவருக்கு தான் ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்தேன் செந்தில்குமாருக்கு.
ம். செம்ம தண்ணி செந்தில்குமாருக்கு போட்டது நல்ல.
நல்ல தண்ணி தானே, வெரி குட். அது இருக்கிற இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சிரும்.
ம்
இல் ஆ
அந்த எலுமிச்சைக்கு இன்னும் தெற்க ஒரு இது ஆனால் ஒரு செட்டு தவறு செட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் அதெல்லாம் கிணறு வெட்டி ஆனால் சரலும் கிடக்கு பாருங்க.
சரி சரி.
பாரு சூப்பர் பாரு. இந்த பாதைக்கு அடிச்சிருக்க மாட்டீங்களா?
ரொம்ப அவ அவ்வளோ வேகமாக அடிச்சிட்டிங்களே கிணறு.
ஆமாம், இந்த பாதைக்கு தட்டியிருக்கோமா?
ஆமாம் ஆமாம்.
அதுதான் இப்போ பாதையை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கிட்டே தான் வரோம்.
அங்கே உள்ள கிணறு தானே? சரி சரி. நான் முன்னாடி வரும்போது முள்ளு காடாக கிடந்துச்சு.
ஆமாம்,
இப்போ ஜேசிபி வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டீங்க.
பணம் தான், பணம் பணம்
நேற்று அஞ்சு மணி நேரம் ஒதுக்கியிருக்கேன்.
ஏன் நம்ம
பாதாளம் தெரியும்.
உள்ளே இந்த மணல் கரைஞ்சி
வசதி வாய்ப்புக்கு செஞ்சு
ஆ
பா கால்வாயை
தானே ஆகணுங்க.
அதான்
வாங்க வாங்க, வணக்கம்.
இப்போ இதில் இதை ஒட்டி எடுப்போம் மட்டும் தான் எடுத்துக்கிட்டு அதைத்தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கணும்னு என்ன செய்ய.
இது முதல் ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது.
இப்போ வண்டி இப்போ கார் போகிற கூட உள்ளே வர்றது மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க தமிழ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்களா?
வாங்க. சரி சரி.
ஃபஸ்ட்டு
இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு வரும். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பத்தொம்பது புள்ளி எண்பது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம். அறுபது அடிக்கு கீழே கண்டிப்பாக கருங்கல் பாறை தான். அது ரிப்போர்ட்டில் அறுபது மீட்டர்னு காட்டுது. பட்டு இங்கே அறுபது மீட்டர் வரைக்கெல்லாம் போக வாய்ப்பில்லை. அறுபது டு இரநூறு அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஈரப்பதம். அது கீழே ஃபுல்லாக முறிவே இல்லாத கருங்கல் பாறை. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வட மேற்கு தென் கிழக்கு, அதாவது வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போய்கிட்டு இருக்கோம். அதான் இந்த ஏரியானுடைய பாறை அமைப்பு. அவருக்கெல்லாம் தண்ணி அறுபது எழுபது அடியில் வந்துருக்குமே. நம்ம செந்தில்குமாருக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தேன்.
ஆ அவருக்கு
ரெண்டும் அந்த ப அந்த ரிப்போர்ட்டை உங்களுக்கு காட்டுதேன். அவருக்கு தண்ணி வந்த ரிப்போர்ட்டை காட்டுறேன்.
ம் ம்
நல்ல மேலேயே எண்பது மீட்டர்லேயோ என்னமோ கரும் புழு.
கரும்பு.
அவருக்கு எண்பது அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கும்.
ம் இப்போ இதில் இரநூ நானூறு அடிக்கு பார்க்குறீங்களா? நானூறு அடிக்கு முறியலை, கல் முறியலை.
மாதிரி இல்லை இல்லை.
ம் கல் முறிவு இருந்தால் கண்டிப்பாக தண்ணி இருக்கும்.
ம்
ம் ஒரே பாறையாக இருந்தால் முறிவு தண்ணி இருக்காது.
வேறு ஆழம் பார்க்கணும்னா சொல்லிடுங்க அடுத்த ஸ்கேனில். என்ன இப்போ இப்போ நானூறு அடி, இப்போ அவர் முந்நூறு அடி தான் பார்க்க சொன்னார்.
ஏ இப்போ பாருங்கள், உங்களுக்கு எத்தனை அடியில் வருதுன்றது பாருங்கள்.
இப்போ மினிமம் நமக்கு நானூறு அடி தான் பார்க்க முடியும்.
ஆமாம், நானூறு. சரி.
அதனால் நானூறு அடி பார்த்துட்ருக்கேன்.
ம்
நீங்கள் அறநூறா எண்ணூறா ஆயிரமோ பார்க்க சொன்னாலும் பார்த்து தருவேன். என்ன ஏன் இஷ்டத்துக்கு பார்க்க முடியாதுங்க.
பாருங்கள், தண்ணி இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, ம் அதான் நான் என்ன
இடத்தின் ஓனரு சொல்லணும் என்கிட்ட. இத்தனை அடி நான் போர்வெல் போடேன் போடுறேன், இத்தனை அடிக்குள்ளே உள்ள தண்ணியை கண்டுபிடிங்கன்னு சொன்னால் தான்.
இல்லை, அவர் முந்நூறுரூவா சொல்கிறாரு. அறநூறு அடி போடுறனாலும் கூட இப்போ தண்ணி இருந்தால் கண்டிப்பாக போட்டுத்தானே ஆகணும்.
ம் நீங்கள் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க.
ம் அறநூறு அடியில் தண்ணி வாய்க்குதுன்னா அது மருமகன் தான், நீங்கள் என் மக தான் அது, என் நாளை என் மருமகன் தான்.
மருமகன் தானா? சரி. ஆ சரி சரி.
எல்லாம் என்ன நம்ம என்ன போர்.
உங்களுக்கு செலவழிக்க முடியல. அப்போ ஏமாறுங்க. ஒரு ஆள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டாங்க போர் சார்.
ம்
முத போர் போட்டார் எழுநூறு அடி, எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியே முடிச்சிட்டாரு.
ம் ம்
நான் மறுபடியும் இன்னொரு அதே தேங்காய்காரனை கூட்டு வந்து நீங்கள் அங்கே போட்டு ஒரு அஞ்சு மீட்டருக்கு எடுத்து போட்டுன்னா உங்களுக்கு தண்ணி வந்தவே செய்யாது.
பார்த்தீங்களா?
அப்பவுமே சொன்னேன் எழுபது டு எழுபது ஒரு ல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் காலி பண்ண போறீங்க. இந்த சாருக்கு ஃபோன் அடிக்கேன், பத்தாயிரம் ரூபா தான். இன்னும் ரெண்டு இந்த சாரை சொன்னேன், ரெண்டு பேர் வந்து வாங்க ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கோங்க, கரெக்டாக தண்ணி இருக்க உங்களுக்கு
ம் நானே கால் பண்ணேன்ல.
ம்
கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லை, நான் காளியம்மன் கோயிலில் பூஜை பண்ணிட்டு வரணும்.
அது அது மக்களை திருத்தவே முடியாது.
சரி ரைட், நடக்கட்டும்.
அவங்க பட்டு திருந்தி வரட்டும்,
இது
எது
இல்லாட்டி
டெக்னாலஜி வந்து
நடக்கும் அது
ஆமாம்.
அப்பவும் சொன்னேன், மறுபடி
எது எது நடக்கும் அதான்.
இங்கே பாருங்கள், நம்ம வாழ்க்கையே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான்.
மறுபடி
இப்போ
நம்
போட்டு வாங்க அதே தண்ணி தான் அந்த இடத்துலையும்.
எத்தனையோ ஒரு ஆயிரம் அடி கீழே ஆயிரம் மீட்டரு கீழே இருக்கிறது ஆயில் எடுக்கிறான் அப்படிங்கும்போது
இல்லை, இப்போ சார் சொன்ன மாதிரி அங்கே ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, எவ்வளோ மாறுது.
அது நாங்கள் தான், அது வேறு டெக்னாலஜி. எவ்வளோ வித்தியாசம் வருது பாரு. இப்போ நம்ம இந்த ஏரியாவிலேயே ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
அவங்க ஃபோன் ம்
இந்த கருவி, இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். கண்கூடாக பார்த்துருக்கீங்க.
ம்
உங்கள் இடத்துல பார்த்து நான் சொல்லியிருக்கேன்.
மேட்டுப்பட்டியில் நல்ல தண்ணி யூடியூப்ல பார்த்தேன்.
ம்
யூடியூப்பில் பார்த்தீங்களா, மேட்டுப்பட்டியில் நான் பார்த்து கொடுத்தது தான் இந்த கருவி தான் கண்டுபிடிச்சது.
யூடியூப்ல சரியான தண்ணி மேட்டுப்பட்டியில். நீங்கள் போட்டுவிட்டதில் அதில் இருந்துச்சு, அந்த யூடியூப் சேனலில் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
சார் அன்னைக்கு வந்ததில் அங்கெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே கரெக்டாக அன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மேட்டுப்பட்டியில் அந்த பாறையில் கிடைக்கவே கிடைக்காதுங்க
ம்
தண்ணி வேணாம் குடிக்க தண்ணி
தண்ணி. அந்த பாறையில் மேட்டுப்பட்டியில் தண்ணி கிடைக்க வாய்ப்பே இல்லை.
ஐயா.
ஆ
உங்களோட உங்களோட இப்போ சாமியை கும்பிட்டது நான் தான்.
அப்படி இடத்துல எப்படி தண்ணி பாருங்கள். ம்
அங்கே நாலு பாயிண்ட் வந்துச்சு, இதே இதே தான் வந்துச்சு.
ம் ஆ சரி,
உங்களுக்கு பரவாயில்ல, இதில் கரெக்டாக பாயிண்ட் கொடுத்துருச்சு.
அதாவது விஞ்ஞானத்தை நம்புவோம். வந்து தவறு வந்து மனித தவறுகளால் தான் தவறு நடக்குமே ஒழிய
ம்
பாயிண்ட் இருக்கணும்.
அது தவறு பண்ணாது. இப்போ அந்த பைப் லைன் கீழே கிடந்தால் அது நம்மளை தவறான ரிப்போர்ட்டு கொடுத்துருது.
ம்
கீழே ஏதாவது கிடங்கிறது, ஆமாம், கல்வெட்டாங்குழி இருந்து கிடங்கிறது, செப்டி டேங்க் இந்த மாதிரி இருந்து நமக்கு தெரியலன்னு வைங்க,
ஓஹோ,
ம் ம்
நான் விசாரிக்கலன்னு வைங்க, தவறான ரிப்போர்ட்டில் ஆமாம் அதை காட்டும்.
அப்போ அதில் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த
ஸோ சேர் இது வந்து இயற்கையான தரை. இதில் இப்போ எது எதுவுமே இல்லை.
ம்
உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இவன் பக்கத்து பக்கத்து தோட்டம் தான், இவங்க தோட்டமும் செந்தில்குமார் தோட்டமும். அவருக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தேன், இவருக்கு ஒரு பாயிண்ட்டை நான் கொடுக்க முடியல. ஏன்னா அது இல்லைன்னு தான் சொல்லிச்சு. எத்தனை போர் போட்டிருக்கீங்க தம்பி?
ஒரே ஒரு போர் எண்ணூறு அடி போட்டோம்.
ஒரு போர் எண்ணூறு அடி போட்டு.
எண்ணூறு அடி போட்டோம்னு அந்த வேர்த்து ஊற்றுற தண்ணி தான் அந்த ரெண்டு மணி நேரம் உள்ளது.
ஊறிடுது தண்ணி இப்போ ஊறிடுது ஊறிடுதுல
ஏன்னா மேல் கசிகிற தண்ணி
ஆமாம், ஊறி.
ஊறிடுது.
இவங்களுக்கு நாற்பது அடிக்குள்ளே கிணறு அமைச்சா தண்ணி ஓடி வந்துடும்.
ம்
ஆனால் மே மாதத்துக்கு பிறகு பிரச்சனை தான்.
பிரச்சனை இல்லை.
அந்த மேட்டுப்பட்டி மாதிரி ஒரு பாயிண்ட் இங்கே எங்கேயோ கிராஸ் ஆகுதுங்க.
ம்
ம்
என்ன அந்த அங்கே வந்த ரிப்போர்ட்டே வேறு.
ம்
அந்த இது வச்சுருக்கீங்களா ரிப்போர்ட்டு?
அது இங்கே தான் எங்கேயோ. ஆமாம் இருக்கும்ல,
ம்
அந்த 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 தண்ணி தான் இதுக்குள்ள பிரிஞ்சு வருது எனக்கு.
அந்த ரிப்போர்ட்டை அனுப்பி வைக்க. வடக்கத்துக்கு தானே நீரோட்டம்.
ம்
ம்
நம்ம இது மேட்டுப்பட்டி இதுக்கு நேரம் வடக்கு தானே இருக்குது.
ம்
அந்த சரம் இங்கே தான் கிராஸ் ஆகும். இவர் செந்தில்குமாருக்கு வந்தது அதே சரமாக என்னென்னு தெரியல. அவருக்கு நிறைய தண்ணி தானே போர் போடும்போதே.
ம்
நீங்கள் பார்த்தீங்கல்ல,
சரியான தண்ணி.
ம்
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. மொதல் ரெண்டு ஸ்கேனும் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் பண்ணோம். ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்
அறுபது மீட்டரில் வாட்டர் பாடி இருக்குது. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை விட ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது.
தண்ணி தெளிவாக இருக்கு.
ஆமாம், இப்போ மூணாவது ஸ்கேனு இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. என்ன ரிசல்ட் கிடைக்குன்னு பார்ப்போம்.
அதான்
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு இடம் அடையாளம் முக்கியம். மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை. இது நாலாவது ஸ்கேனு மேற்கிருந்து கிழக்கு நோக்கி இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு, அதாவது அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம் இரநூறு மீட்ரு.
ம்.
Right right.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அறுபது அடியில் ரொம்ப சுமாரான ஒரு ஈரப்பதம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு இடம் அடையாளம். இதில் அறுபது அடிக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல தண்ணி வரும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுலேயும் அறுபது அடிக்குள்ளே ஒரு அறுபது அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு இருக்குது. மொத்தம் நாலு ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் பாயிண்ட் இல்லை, ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட்டு, மூணாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் இல்லை, நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் இருக்குது. மொத்தம் மூணு பாயிண்ட் தேர்வு. மூணு பாயிண்ட்லேயுமே அறுபது அடிக்குள்ளே ஓரளவுக்கு சுமாரான தண்ணீர் வர வாய்ப்பு இருக்குது. கிணறுக்கு மிக அருமையான இடம்.